வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை அதிகரிக்குமாறு மின்சார சபை கோரிக்கை. யாழில் போலீசார் பயத்தில் அரங்கேறிய சம்பவம், பறிபோன பல உயிர்கள். தென்னிலங்கையில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, பரிதாபமாக ஒருவர் உயிரிழப்பு. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தாயின் காதலால் கொடூரமாக தாக்கப்பட்டு மூன்று வயது சிறுமி கொலை, இலங்கையில் பயங்கரம். வவுனியாவில் கணவனுடன் சேர்ந்து மனைவி செய்த மோசமான செயல். வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் யோசனையொன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐம்பத்தி ஆறு சதவீதமால் அதிகரிக்குமாறு அந்த யோசனையின் மூலம் கோரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஜூன் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்கான மின்சார கட்டண திருத்த கோரிக்கையை இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புறாக்கள் நெடுந்தீவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசார் வருவதை அறிந்த உரிமையாளரால் ஈவிரக்கமின்றி உயிருடன் தீயிட்டு கொளுத்தப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் நூற்றி நாற்பத்தி நான்கு புறாக்கள் நெடுந்தீவுக்கு கடத்தி வரப்பட்டதாகவும் அவற்றை பகுதிகளாக யாழ்ப்பாணத்திற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. முதற்கட்டமாக நாற்பத்தி நான்கு புறாக்கள் குறிகட்டுவான் பகுதிக்கு எடுத்து சென்றபோது கடற்படையினர் அவற்றை வழிமறித்து மூவரை கைது செய்து ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மீதமிருந்த புறாக்கள் நெடுந்தீவில் உள்ள வீடொன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் அவற்றை மீட்க போலீசார் வருவதை அறிந்த வீட்டு உரிமையாளர்கள் சட்ட நடவடிக்கையை தவிர்க்கும் நோக்கில் புறாக்கள் அடைக்கப்பட்டிருந்த கூட்டினை மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புறாக்கள் தீயில் கருகி உயிரிழந்ததையும் பல புறாக்கள் கடுமையாக காயமடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். உடனடியாக கூட்டை திறந்ததன் மூலம் சில புறாக்கள் பறந்து சென்று உயிர் தப்பியுள்ளன. இந்த மனிதாபிமானமற்ற செயல் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் தப்பியோடிய சந்தேக நபர்களை தேடும் பணியும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாடியம் மங்கட பகுதியில் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத நபர்களினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கான இ பி எம் டி திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் ஆண்டில் எண்ணாயிரத்து இருபத்தி ஏழு பேர் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் அரசு சேவைகளை டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தங்கள் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்புச் சான்றிதழ்களை பெறுவதற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இ பி எம் டி கட்டமைப்பு தற்போது அறுபத்தி இரண்டு தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களில் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஆண்டில் எண்ணாயிரத்து இருபத்தி ஏழு நபர்கள் நேரடியாக பயனடைந்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக்கும் ஜனாதிபதியின் கருத்துக்கமைய இ பி எம் டி திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறாம் திகதி ஜனாதிபதி செயலகம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயற்பாட்டில் ஏழு நாடுகளின் முன் முன்னோடி திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பின்னர் இந்த சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஏழாம் திகதி முதல் அறுபத்தி இரண்டு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. இந்நிலையில் வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு நடவடிக்கைகளுக்கு தேவையான சான்றிதழ்களை பெறுவதில் வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு இந்த திட்டம் பெரும் நிவாரணமாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோமகம மாகமன சமகி மாவத்தை பகுதியில் தாயின் காதலனால் கொடூரமாக தாக்கப்பட்டு மூன்று வயது சிறுமி கொலை செய்யப்பட்டுள்ளதாக மத்தைக்குட போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகம்பன சமகி மாவத்தை பகுதியைச் சேர்ந்த சிறுமியை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தன்று தாயின் காதலன் சிறுமியை கொடூரமாக தாக்கியுள்ள நிலையில் சுகையினமுற்ற சிறுமி கோமகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தாயின் காதலன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் சிறுமியின் தாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மத்தைக்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியாவில் நடந்த இருசக்கர வாகன திருட்டு சம்பவத்தில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மூன்று நாட்களுக்கு முன் வவுனியா சதோச வீதி பகுதியில் இந்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருடப்பட்ட வாகனத்தின் உரிமையாளர் வவுனியா போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தார். வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி பி எஸ் வீரத்தினின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி I P Ilangasinghe தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணைகளில் இரணை இளப்பங்குளம் மடு பகுதியில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய கணவர், இருபத்தைந்து வயதுடைய மனைவி மற்றும் முப்பத்தி ஓரு வயதுடைய மனைவியின் மைத்துனர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள திருட்டுப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பகுதியில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் லேசான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் மதிய வேளை ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான கனமழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுக மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனி மூடும் நிலைமை காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தற்போதைய அரசாங்கம் தனது தோல்விகளை மறைப்பதற்காக அடக்குமுறைகளை கையாள்வதாகவும் இத்தகைய சவால்களுக்கு தமது கட்சி ஒருபோதும் அஞ்சு போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னரே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ள நிலையில் தற்போது தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள எதிர்க்கட்சியினரையும் மகா சங்கத்தினரையும் இலக்கு வைத்து அடக்குமுறைகளை ஏவி வருவதாக அவர் குற்றஞ்சாட்டினார். குறிப்பாக கடந்த கால போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறைகளை தூண்டுபவர்கள் இன்று அதிகாரத்தில் இருந்து கொண்டு பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் விசாரணைகள் குறித்து கருத்து வெளியிட்ட அவர், நீதிமன்றத்தின் சுதந்திரத்தை மதிப்பதாக குறிப்பிட்ட அதேவேளை சில அரசியல் தரப்பினர் ஊடகங்கள் வாயிலாக தனிப்பட்ட நபர்களை தண்டிக்கும் வகையில் கருத்து வெளியிடுவது தவறான முன்னுதாரணம் என்றார்.
ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் ஒருபோதும் இனவாதம் பின்பற்றப்படவில்லை என்றும் பௌத்த கலாச்சாரத்தை பாதுகாப்பது இனவாதம் ஆகாது என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் குறித்து பேசிய நாமல் ராஜபக்ஷ அரசாங்கம் தேர்தலை கண்டு அச்சமடைவதாக தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர், எந்த நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதை சந்திக்க நமது கட்சி தயாராக இருப்பதாகவும் தாமரை மொட்டு இளைஞர் அணியினூடாக கட்சியை மீள கட்டி எழுப்பும் பணிகள் பலமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தபால் நிலையங்களை மூடும் அரசாங்கத்தின் தீர்மானம் மற்றும் பொது சேவைகளை தனியார் மயப்படுத்தும் முயற்சிகளையும் அவர் கடுமையாக விமர்சித்தார். நிர்வாகத்தை சரியாக செய்ய தெரியாதவர்கள் நிறுவனங்களை மூடுவது தீர்வாகாது என குறிப்பிட்ட அவர், மக்களின் உரிமைக்காக தமது கட்சி தொடர்ந்தும் முன்னிற்கும் என்றும் அவர் உரையில் உறுதிபட தெரிவித்துள்ளார். மின் கட்டணத்தை அதிகரிக்குமாறு மின்சார சபை கோரிக்கை. யாழில் போலீசார் பயத்தில் அரங்கேறிய சம்பவம், பறிபோன பல உயிர்கள். தென்னிலங்கையில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, பரிதாபமாக ஒருவர் உயிரிழப்பு. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தாயின் காதலால் கொடூரமாக தாக்கப்பட்டு மூன்று வயது சிறுமி கொலை, இலங்கையில் பயங்கரம். வவுனியாவில் கணவனுடன் சேர்ந்து மனைவி செய்த மோசமான செயல். வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை.